Hello friends, welcome back to Gayathri's HobbyLobby. இந்த வருஷம் தமிழ் நியூ இயரை china வில் எப்படி கொண்டாடினாங்கன்னு பார்க்கலாமா? நம்ம shanghaiல ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி அரேஞ்ச் பண்ணி நம்ம ஊர்லேருந்து ரெண்டு சிங்கர்ஸை வந்து இன்வைட் பண்ணியிருந்தாங்க. ஸோ ஃபங்க்ஷன் ஃபுல்லாக வந்து ஒரே music, டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ்னு ரொம்பவே சூப்பராக போச்சு. பேக் டு காலேஜ் லைஃப்க்கு போன ஒரு ஃபீலே எனக்கு வந்துட்டு கிடச்சிது. ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு அந்த ஃபீல் வந்துட்டு கண்டிப்பாக கிடைக்கும். வாங்க டிலே பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம். China வில் shanghai அப்படின்ற ஊரில் தான் நாங்கள் வந்துட்டு இருக்கோம். ஸோ இந்த தமிழ் ஃபங்க்ஷன் சித்திரை திருநாள் வந்து ஒரு மாலில் தான் இந்த ஃபங்க்ஷன் வந்துட்டு நடந்தது. அதை ஆர்கனைஸ் பண்ணது வந்து Siva sir, Gopi sir. So இந்த ஃபங்க்ஷனுக்காக நம்ம ஊர்லேருந்து சிங்கர்ஸ் ரெண்டு பேரை வந்து இன்வைட் பண்ணியிருந்தாங்க. அவங்க வேறு யாரும் இல்லை, மிஸ்டர் கார்த்திகேயன் சார், அமிர்தா மேமும் தான் வந்து இன்வைட் பண்ணியிருந்தாங்க. லைவாக ஃபர்ஸ்ட் டைமாக சிங்கர்ஸ் பாடி music வந்து கேட்க போகிறோம் அப்படின்றதுல நானுமே ரொம்பவே வந்து எக்ஸைட்டடாக தான் இருந்தேன். அப்போது
ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, யாரும் மறுக்காத மலையப்பா, யாரும் மறுக்காத மலையப்பா, உன் மார்பில் ஏறும் தர நிற்கும் கருணை கடல் அன்னை என்றும் இருந்திட ஏடு குறை எமக்கே.
இன்னும் கொஞ்ச நேரத்தில் கண்டிப்பாக ஆப்போட கொடுப்போம். வாழ்க்கையில் வந்து எவ்வளவோ டிவோஷனல்ஸ் இருக்கலாம், ஆஹ் எவ்வளவோ நாட்டுக்கு டிராவல் பண்ணிருக்கலாம். In my never ever history of my singing, I've ever seen a Tamil program happen in China, and you people have done that. For this twenty-first year, so happy to be here on behalf of Tamil community. வாழ்க்கையில் எவ்வளவோ தெய்வங்கள் இருக்கலாம், அந்த தெய்வங்கள் எல்லாம் பேசுவதில்லை. ஆனால் தன் வயதையே கருவறையாக கொடுத்து நமக்கு பிறப்பு கொடுத்த தாயின் மீதான அழகான ஒரு பாடல். எவ்வளவோ கலர் இருக்கலாம் கலர்ஃபுல்லா, ஆனா கருப்பு என்னைக்குமே அழகு. அந்த கருப்புக்கு சொந்தக்காரரான நம்ம சூப்பர் ஸ்டார் அதை விட எப்பயுமே அழகு இல்லையா? Here we go. A dedication to all the mothers over here, ladies and gentlemen. The song goes this. வணங்காது உயர்வில்லை, அம்மா என்றழைக்காத உயிரில்லை, அம்மாவை வணங்காது உயர்வில்லை. நேரில் நின்று பேசும் தெய்வம் பெற்ற தாயன்றி வேறொன்று ஏது, அம்மா என்றழைக்காத உயிரில்லை. Foreign orchestras over The one and only மாலை பொழுதின் மயக்கத்திலே மயங்கி கிறங்கி இசை இசையமைப்பாளராகி இங்கே நம்ம எல்லாம் பெருமிதப்படுத்தும் அந்த இசை ஞானி அழகான அந்த பாடல். Any dancers? Yes, you can. The floor is yours.
ஆடுதே ஆடுதே மானே ஆடுதே ஆடுதே
வானிலே தேனிலா ஆடுதே பாடுதே வானம்பாடி ஆகலாமா? மேகமே காதலின் ஊஞ்சலாயானதே நாமும் கொஞ்சம் ஆடலாமா? ஆசை மீறும் நேரமே ஆடினான் தானே.
வானிலே தேனிலா ஆடுதே பாடுதே வானபாடி ஆகலாமா? மேகமே காதலின் ஊஞ்சலாயானதே நாம் கொஞ்சம் ஆடலாமா? ஆசை மீறும் நேரமே ஆடலாம் தானே.
வானிலே தேனிலா ஆடுதே பாடுதே
வானபாடி ஆகலாமா?
மேகமே காதலின் ஊஞ்சலாயானதே நாமும் கொஞ்சம் ஆடலாம்.
இந்த மாதிரி songs எல்லாம் வந்துட்டு எவ்வளோ பழசானாலும் அது பழசு மாதிரியே தெரியாது. இன்னமும் வந்து கேட்குறதுக்கு வந்து ரொம்பவே வந்து காதுக்கு வந்து குளிர்ச்சியாக இருக்க மாதிரி அந்த மாதிரி தான் வந்துட்டு இருந்தது. ஸோ நான் songs எல்லாம் கேட்டு வந்து என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தேன். சதீஷ் வந்து பாப்பாவை வெளியே கூட்டிகிட்டு வந்து பார்த்துக்கிட்டாரு. இந்த ஃபங்க்ஷன் வந்து ஒரு மாலில் தான் வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ இங்கே குட்டீஸ்க்கு வந்து கொஞ்சம் ப்ளே ஏரியா இல்லாமல் போயிடுச்சு. நிறைய குட்டீஸ் வந்து அது இல்லாமல் வந்திருந்தாங்க. எல்லாம் வந்து ஒரு வயசு ரெண்டு வயசு இந்த ஏஜ்லேயே நிறைய இந்த கேட்டகரியிலேயே வந்துட்டு இருந்தாங்க. அவங்கள மேனேஜ் பண்ணுறது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. இருந்தாலும் பேரண்ட்ஸ்லாம் வந்து மாற்றி மாற்றி வெளியே தூக்கிட்டு வந்து பார்த்துக்கிட்டாங்க. இங்கே வந்து சதீஷ் தான் வந்து மோஸ்ட்லி வந்து பாப்பா வந்து பார்த்துக்கிட்டாரு. நான் வந்து உள்ளே அந்த songs டான்ஸ்லாம் பார்த்து வந்து நல்லா வந்து என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்படி தான் நெக்ஸ்ட் வந்து பரதம் வந்துட்டு ஸ்டார்ட் ஆச்சு. இந்த பரதநாட்டியம் அப்படின்னாலே எனக்கு வந்து ரொம்ப வந்து பிடிக்குது. அவங்களோட ட்ரெஸ்ஸிங்கு, அந்த டான்ஸ் இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கே ஒரு மனசுக்குள்ளே ஏதோ ஒரு சந்தோஷம் வந்து ஏற்படும். அப்படி தான் எனக்கு அன்றைக்கி வந்துட்டு இருந்தது. அப்புறம் shanghai சங்கமம் அப்படின்ற ஒரு குரூப் வந்து க்ரியேட் பண்ணதே வந்து இவர் தான் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ அவர் வந்துட்டு இங்கே இல்லை, அதனால வந்து வீடியோவில் வந்து பேசியிருக்கிறாரு. அவர் மட்டும் இல்லை, இன்னும் ஒரு ரெண்டு மூணு பேர் வந்து தமிழ் சினிமாவில் இருக்கிறவங்கெல்லாம் வந்துட்டு பேசி வந்து வீடியோ மாதிரி வந்து சென்ட் பண்ணியிருந்தாங்க. shanghai பற்றியெல்லாம் பேசியிருந்தாங்க. ரொம்பவே வந்து கேட்குறதுக்கே வந்து சந்தோஷமாக வந்துட்டு இருந்தது.
இந்த மாதிரி ஏதாவது ஃபங்க்ஷன்ஸ்க்கு நாங்கள் போகும்போது தான் நிறைய இந்தியன் கிட்ஸ் எல்லாம் அவங்க கூட வந்து மீட் பண்ண முடியும். ஸோ அந்த மாதிரி பவிஷ்ணாக்கு அன்றைக்கி வந்து நிறையா ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டு கிடச்சாங்க. அவங்க கூட அன்றைக்கி வந்து விளையாட போயிட்டா. அதனால் அந்த ஹோல் டேவே வந்து அவள் வந்து மற்ற ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்துட்டு பிஸியாக வந்துட்டு இருந்தா. வருஷத்துக்கு வந்து அப்பப்போ அழுகும் போதெல்லாம் நான் வந்து ஃப்ரூட்ஸ் வந்து பேக் பண்ணி எடுத்துகிட்டு போயிருந்தேன். அதனால் வந்து வாட்டர் மெலன், ராஸ்பெரி இந்த மாதிரி எடுத்துகிட்டு போனாலும் அப்பப்போ அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுக்கு வந்து கொடுத்துட்டே இருந்தா. அவ்வளோ அதை சாப்பிட்டுட்டு சமத்து பிள்ளையாக அமைதியாக வந்துட்டு இருந்தா. நாங்கள் வந்து songs கேட்டு வந்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம்.
அது நம் ஊரை போல வருமா? அட என் நாடு என்றாலும் அது நம் நாட்டுக்கு ஈடாகுமா? பல தேசம் முழுதும் பேசும் மொழிகள் தமிழ் போல் இனித்திடுமா? சொர்க்கமே என்றாலும் அது நம் ஊரை போல வருமா? இதயம் முழுதும் எனது வசம் காதலே நெஞ்சே நெஞ்சே.
இந்த பொண்ணு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்தியன் கிட்டு, ஆனால் வந்து சைனீஸ் music வந்து பர்ஃபார்ம் பண்ணுறாங்க. சைனீஸ் music வந்து கேட்கவே ரொம்ப ப்ளசண்ட்டாக வந்துட்டு இருக்கும். ஆக்சுவலாக சொல்லணும் அப்படின்னா ஃபங்க்ஷனே வந்துட்டு இதுக்கு மேலே தான் வந்து களை கட்டுச்சு. ஏன்னா வந்து அவர் கீழே வந்தது எல்லாம் ரொம்ப ஹாப்பி ஆகிட்டாங்க.
காதலின் கேள்விக்கு கண்களின் பதில் என்ன?
அன்பே எந்தன் காதல் சொல்ல அதை நானும் மெய்ப்பிக்கத்தானே. ஆ, இல்லை இல்லை சொல்ல, இல்லை என்ற சொல்லை இன்னும் இன்னும் எனக்கு ஒரு ஜென்மம் வேண்டும்.
இதுதாங்க இன்ட்ரோவில் சொல்லியிருப்பேன், திரும்பவும் பேக் டு காலேஜ் லைஃப் போன மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து கோரஸாக வந்துட்டு songs லாம் வந்து பாடணும். அப்புறமா வந்து இந்த ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க songs க்கு. இவங்கெல்லாம் வந்துட்டு இங்கே china வில் மெடிக்கல் காலேஜில் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் இவங்க.
என்ன முகவென்றே வானவில்லின் வண்ணம் என்றார். மழை துளி மண்ணில் வந்து சிந்த சிந்த எழுகிறதே ஒரு
அங்கே டான்ஸ் பர்ஃபார்மன்ஸை பார்த்துட்டு சடனாக இந்த பக்கம் திரும்பினா இந்த குட்டி பாப்பா வந்து அழகாக க்யூட்டாக வந்து டான்ஸ் பண்ணிகிட்டு இருந்தா songs க்கு. ஸோ அவ கூட கொஞ்ச நேரம் வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே வந்து டின்னர் சாப்பிட வந்து ஸ்டார்ட் பண்ணிவிட்டோம். டின்னர் வந்து பஃபே மாதிரி இங்கேயே வந்து அரேஞ்ச் பண்ணிட்டாங்க. நம்ம ஊர் ஸ்டைலில் செ செட்டிநாடு சிக்கன் குழம்பு, மீன் குழம்பு, அப்புறம் பிரியாணி, இந்த மாதிரி நிறைய வெரைட்டி இருந்துச்சு. எல்லாம் நல்லா சூப்பராக வந்துட்டு சாப்பிட்டோம். ஃபைனலாக ஒரு டான்ஸோடு வந்து முடிச்சாச்சு. ஹோப்ஃபுல்லி உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும் அப்படின்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலை வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Okay, tata, bye.
I know you told your friend you're not okay. And tell me what's wrong and why you never said you felt that way. And guess you're trying to stay strong and fake a smile until I look away. But I've known you too long. It